ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எல்லாரும் இப்போ புதுசா ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி முட்டத்துல போய் மீனை ஏலம் பிடிச்சி வாங்கலாம்னு கிளம்பியிருக்கோம். இவங்க தான் எங்களோட புது பார்ட்னர்ஸ். பார்த்துக்கிடுங்க. நாலு பேருக்கு மூஞ்சி நல்லா தெரியுவா? ஓகே ஓகே, எல்லாம் தெரியுது. நாங்க இனி அடுத்து நம்ம எங்க பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டம் பீச்ல ஏலத்துல எங்களை பார்ப்பீங்க. சரியா? அங்க வச்சு பார்ப்போம். இப்போ மணி எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மணி இப்போ ஒரு 8:45 ஆகுது. ஒரு 9:15க்குள்ளலாம் பீச்சுக்கு போயிடுவோம், முட்டத்துக்கு போவோம். அங்கே போய் நாங்கள் ஃப்ரெஷ் மீனை ஏலம் எடுத்து நடு ராத்திரி பொரிச்சு சாப்பிட போகிறோம். அதுதான் இன்னைக்கு எங்களோட டார்கெட். நாங்கள் சொன்ன மாதிரி ஹார்பருக்குள்ள உள்ள வந்தாச்சு. சரியா? பின்னாடி போட்டு தெரியுது, அதான் அதுக்கு அடையாளம். இப்போ நிற்கிற இடம் முட்டம் ஹார்பர். மீன் ஏலம் பிடிக்க ரெடி ஆயிட்டோம். ரெடி ஆயாச்சா எல்லாரும்? ஓகே, போயிட்டு வரோம். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த மீனை தான் ஏலம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நிற்கோம். அப்போ இவங்க சொன்னாங்க, நீங்கள் போங்க, நாங்கள் ஏலம் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லி எங்களை விரட்டி விட்டாங்களா. அப்போ நாங்கள் வந்துட்டோம். வந்த இடத்துல சின்ன பிள்ளைகளுக்கு பண்டம் தின்னணும் போல இருந்தா, அங்கே பெரிய ஆட்கள் ஏலம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. எங்களை வந்து கழட்டி விட்டுட்டாங்க. சரியா? அப்போ சரி, வந்ததுக்கு பண்டம் தின்னுவோமேன்னு சொல்லிட்டு இதில் வந்தோம். ஏதாவது ஒரு நச்சாம்பச்சான் வாங்கிட்டு போவோம் பார்த்துடுங்க. எங்களை கழட்டி விட்டுட்டு பெரிய ஆட்கள் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா? இதான் நாங்கள் வாங்கியிருக்க மீன். இப்போ நாங்கள் வெட்டுறதுக்குன்னு சொல்லி போயிட்டே இருக்கோம். பண்டமும் வாங்கியாச்சு, மீனும் வாங்கியாச்சு. சரி, இனி கட்டிங் அண்ட் வெட்டிங் பார்த்துருவோமா? நம்ம வாங்கின மீனை வெட்டுறதுக்குன்னு அங்கேயே கொடுத்தாச்சு. அங்கேயே ஆட்கள் இருக்காங்க. சரி, நமக்கும் வேலை ஈஸி தான். இன்னும் இந்த மீனை வீட்டில் கொண்டு போய் நம்ம வெட்டுறதுக்குள்ள டங்குவா டான்ஸ் ஆடி அதை தின்னக்குள்ளே பொழுது விடிஞ்சிரும். இல்லை அப்புறம் நம்ம ராத்திரி மீன் வெட்டி எப்போ கறி வச்சு எப்போ சாப்பிடுறது? அழகாக வெட்டி தந்தாங்களா, அப்போ பையில தூக்கி போட்டுட்டு இனி வீட்டில் போகிறோம். நல்ல துண்டை எடுத்து நல்ல மசாலா தடவி பொரிக்கிறோம், கறி வைக்கிறோம், நல்லா சுட சுட சோறில் போட்டு சாப்பிட்றோம்.